தொடர்ந்து செய்திகளை விரிவாக பார்க்கலாம். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள கல்லார் பகுதியில் சாலையை கடந்து சென்ற காட்டு யானையால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் செந்தில்குமாரிடம் கேட்டு வரலாம். செந்தில்குமார், வணக்கம், விவரங்கள்.
பிரகாஷ், கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு செல்வதற்காக கோத்தகிரி மற்றும் குன்னூர் ஆகிய இரண்டு வனச்சாலைகள் உள்ளன. இந்த வனச்சாலைகளில் அடிக்கடி காட்டு விலங்குகள், குறிப்பாக வன உயிரினங்களான காட்டு யானைகள் அதிக அளவில் சாலையோரங்களில் அண்மை காலமாக நடமாடி வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது பொங்கல் விடுமுறையானது பள்ளிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் காலை முதலே அதிக அளவில் நீலகிரிக்கு சுற்றுலா செல்வதற்காக வாகனங்கள் சென்று வரக்கூடிய நிலை இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூர் வழியாக உதகைக்கு செல்லக்கூடிய சாலையில் காட்டு யானை ஒன்று சாலையோரத்தில் நின்று கொண்டிருந்த நிலையில் அது திடீரென சாலையை கடக்கக்கூடிய ஒரு நிகழ்வானது ஏற்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு காலை ஒன்பது மணிக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு, அதாவது பகல் நேரத்தில் வாகன வாகனங்கள் அதிகமாக சென்று வரக்கூடிய நிலையில் அந்த காட்டு யானையானது திடீரென சாலையின் குறுக்கே எவ்வித அச்சமும் இன்றி சாலையை கடந்து அருகில் இருக்கக்கூடிய பாக்குத்தோப்புக்குள் நடமாடியது. பின்னர் மீண்டும் அது யானையானது பாக்குத்தோப்புக்குள்ளிருந்து வெளியேறி சாலையை கடந்து வனப்பகுதிக்குள் சென்றது. இதன் காரணமாக அதாவது உதகை சாலை என்பது காலை காலை முதலே மிகவும் பரபரப்பாக வாகன போக்குவரத்தானது இருந்து வரக்கூடிய நிலையில் திடீரென காட்டு யானை வாகனங்களுக்கு உள்ளே வரக்கூடிய ஏற்பட்டதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த அச்சமடைந்தனர். பின்னர் சுதாரித்துக் கொண்டே அங்கிருந்து அதாவது சாலை ஓரத்தில் கடை வைத்திருப்பவர்களெல்லாம் சுதாரித்து உடனடியாக வாகனங்களை ஆங்காங்கே நிறுத்த சொல்லி பின்னர் அந்த யானை செல்வதற்காக வழி ஏற்படுத்தி கொடுத்த பின்னர் அந்த யானையானது வனப்பகுதிக்குள் மறைந்த பின்னர் மீண்டும் போக்குவரத்தானது துவங்கப்பட்டுள்ளது. பிரகாஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி செந்தில்.